தோட்டத்து வீடுகளை குறிவைத்து நிகழ்த்தப்பட்ட படுகொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் செந்தில். செந்தில், வணக்கம். விரிவான விவரங்கள் என்ன?
திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்ட பகுதிகளில் தோட்டத்து வீட்டில் முதியோர்கள் கொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடித்தது தொடர்பாக 3 பேர் கொண்ட கொள்ளை கும்பலை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் சேமலை கவுண்டன்பாளையத்தில் உள்ள தோட்டத்து வீட்டில் வசித்து வரும் தெய்வ சிகாமணி, அவரது மனைவி அலமேலு, அவர்களது மகன் செந்தில்குமார் ஆகியோர் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டு அவர்களது வீட்டில் இருந்த நகைகளை கொள்ளையடித்து சென்றனர். இதே போல கடந்த 28ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் சிவகிரி பகுதியில் உள்ள தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த ராமசாமி, அவரது மனைவி பாக்கியம்மாள் இருவரும் படுகொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய இந்த சம்பவங்கள் தொடர்பாக திருப்பூர், ஈரோடு மாவட்ட போலீசார் தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தீவிர விசாரணையில் கிடைத்த சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் பகுதியைச் சேர்ந்த மூவரை பிடித்து போலீசார் தற்போது ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த கொள்ளை கும்பலானது தோட்டத்து வீடுகளில் சென்று தென்னை மரத்தில் தேங்காய் பறித்து தருவதாக கூறி தோட்டத்து வீடுகளை நோட்டமிட்டு இந்த சம்பவங்களில் ஈடுபட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த இருவேறு கொள்ளை சம்பவங்களிலும் ஈடுபட்டது இந்த ஒரே கும்பல் தான் எனவும், இந்த கும்பலுக்கு வேறு ஏதேனும் சம்பவங்களில் தொடர்புள்ளதா எனவும் போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தரப்பில் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி நீண்ட நாட்களாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த இந்த இரு கொலை சம்பவங்களின் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் போலீசார் தற்போது மூவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருவது தமிழக மக்களிடையே ஒரு பெரும் நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.